ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான குழம்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம பருப்பு உருண்டை குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே சிம்பிளும் கூட. ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு கடலப்பருப்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்றாப்புல சேர்த்துட்டு அதை மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடு சேர்த்துட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அந்த பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் தான் சேர்த்துக்கணும். இதையும் ரொம்ப அரைச்சிட ஃபுல்லாக அரைச்சிடக்கூடாது, லைட்டாக பல்ஸ் மோடில் ஒரு டூ டைம்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். நல்லா அந்த அளவுக்கு கொரகொரப்பாகவே நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதில் இந்த ஒரு ஸ்பூன் நம்ம பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்க்கும்போது நமக்கு நம்ம பருப்பு சா வடை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதுக்காண்டி தான். இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக லை குழம்புல வந்து நம்ம ஆல்ரெடி உப்பு போடுவோம். ஸோ அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா எல்லா இடமும் வெங்காயம் எல்லாமே வந்து படுற மாதிரி நல்லா கிளறி விடணும். அவ்வளோதான், நம்ம பருப்பு உருண்டை குழம்புக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடுகு உளுந்த பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம். முக்கால்வாசி புளிக்குழம்புக்கு நமக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தக்காளி அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கணும். அப்புறம் இது குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் ஆல்ரெடி குழம்பு மிளகாய்த்தூள் வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது ரெண்டு நிமிஷம் வதக்கின பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடணும். நம்ம கரைச்ச புளி தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் அதையும் சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக அந்த மாதிரி கொதி வரவும் நம்ம கொஞ்சமாக வெல்லம், அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கணும். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமே வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு கரைஞ்சிரும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருண்டையெல்லாம் சேர்த்த பிறகு கொஞ்சமாக நல்லா நம்ம மேட்டாப்பில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கணும். அடுப்பை வந்து இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு ஓரளவுக்கு நம்ம அந்த நம்ம சேர்த்த உருண்டையெல்லாம் கொஞ்சம் வெந்திருக்கும். லைட்டாக கிளறணும், ரொம்ப கிளறக்கூடாது. ஸோ லைட்டாக கிளறிட்டு திரும்ப ஒரு ஃபைவ் ஒரு ten to fifteen minutes low ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கணும். அவ்வளோதான், நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இது வச்சுட்டா நமக்கு போதும், நமக்கு காய் தனியாக வைக்கணும்னு தேவையே இருக்காது. இதவே நல்லா சாப்பிட்லாம். ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.